Tamilalayattil ஒரு சிறந்த கவிஞர் என்று கூறுவதை விட நம்முடைய ஐயா அவர்களுக்கு ஒரு மூத்த மாப்பிள்ளையாக இருந்து கொண்டு இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சிறந்த தலைமையாசிரியர் இருந்து கொண்டு இருக்கும் பாரதி நேசன் என்ற விருது ஐயா அவர்களுக்கு Tamilalayattal வழங்கப்பட்ட விருது. அந்த பாரதி நேசன் மா.செல்லையா ஐயா அவர்களை வாழ்த்துரை 2 நிமிடங்கள் வழங்குவதற்காக இந்த இடமானது ஐயா அவர்களை வரவேற்கிறது. வாருங்கள் ஐயா.
அனைத்து ஆன்றோர் பெருமக்கள் உட்பட கவி ஆளுமைகளால் இந்த அரங்கமே நிரம்பி வழிகின்ற பொழுது இந்த தமிழை பற்றி என்ன பேசுவதென்று எனக்கு தெரியவில்லை. தென்பொதிகை தென்றலிலே தவழ்ந்து அப்படியே சோழ நாட்டிற்குள் புகுந்து கம்பனின் கைவண்ணத்தில் கம்ப ராமாயணமாய் திகழ்ந்து என் மூதாட்டி என் பாட்டி ஔவையின் ஆத்தி சூடியாய், என் பாட்டன் பாரதியின் பாஞ்சாலியின் சபதமாய், கண்ணன் பாட்டாய் குயில் பாட்டாய், பாண்டிச்சேரி கண்டெடுத்த முத்து பாரதிதாசனின் அன்னை தமிழாய், புறநானூறு அகநாறு ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து இப்படி எத்தனையோ தமிழ் இலக்கியங்களை சிற்பங்களாய் செதுக்கி இன்றளவும் நம் கையில் தவழ்ந்து கொண்டிருக்கும்படி நம்மை பணித்திட்ட தமிழே, நீ என்றென்றும் வாழ்க, உன் புகழ் என்றென்றும் வாழ்க. நான் உள்ளவரைக்கும் எனது தமிழ் இனம் உள்ளவரைக்கும் உன் தமிழ் என்றென்றும் வளர்ந்து கொண்டே இருக்கும் விருட்சமாக. எவனோ ஒருவன் சொன்னான் இனி தமிழ் மெல்லச் சாகும் என்று. எவனடா சொன்னான் மூடன், அவனை கண்டால் செருப்பால் கழட்டி அடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. தமிழ் என்ன இறந்து போவதற்கு உயிருள்ள பொருளா அல்லது உயிரற்ற பொருளா? முக்காலமும் கடந்த பொருள். அதுபோல் தமிழ் இன்னும் விருட்சமாக வளரும். இந்த Tamilalayam தலைநிமிர் தமிழே உயிர் என்ற நிறுவனத்தை நடத்தி பாரதி நேசன் என்ற பட்டத்தை எனக்கு வழங்கி கௌரவித்த இந்த மாமன்றத்தினுடைய நிறுவனர் எனது பாசத்திற்குரிய மாமா அமுதகவி அபுதாகிர் அவர்களுக்கும் என்னுடைய மூத்த சகோதரி ஹேமா அம்மா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே என் நெஞ்சார்ந்த நன்றிகளை நினைவு கூறுகிறேன். இந்த Tamilalayattil வாழ்த்துவதற்கு இத்துணை கவி பெருமக்கள் இருக்கிறார்கள். அதில் நான் ஒரு கடுகுதான்.
கடுகு இல்லை என்றால் குழம்பு ருசிக்குமா? ருசிக்காது. அதுபோலதான் என்னை கடுகாக சித்தரித்து என் மன்றத்திலே வாழ்த்துரை வழங்குவதற்கு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி கூறி, இந்த Tamilalayam இன்னும் பல பல சாதனைகளை ஆற்றி உலகத்தின் எந்த மூலையில் இருக்கக்கூடிய அத்துணை தமிழர்களையும் ஒருங்கிணைத்து வீறு நடை போட வேண்டும் என்று இந்த தருணத்திலே எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தங்களின் வாழ்த்துக்களால் Tamilalayam மென்மேலும் சிறக்கும்.